ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், எந்த நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றால் குபேர யோகம் பெறலாம், திருவண்ணாமலையில் கிரிவலம் எப்படி செல்ல வேண்டும், கிரிவலம் சென்றால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி பார்ப்போம். ஆனால் திருவண்ணாமலை கிரிவலத்தில் பலருக்கும் தெரியாத பல ரகசியங்களும் வாழ்க்கையை மாற்றும் அற்புதமான சூட்சும வழிபாடுகளும் இருப்பது பலருக்கும் தெரியாது. அப்படி குபேரனைப் போல் கோடீஸ்வரனாக நம்மையும் மாற்றும் கிரிவல வழிபாடு பற்றி பார்ப்போம். திருவண்ணாமலையில் வருடத்தின் 365 நாட்களும் 24 மணி நேரமும் கிரிவலம் செல்லலாம். எந்த நேரத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றாலும் அதற்குரிய பலன் நிச்சயம் கிடைக்கும். சில குறிப்பிட்ட நாள் மற்றும் நேரத்தில் கிரிவலம் செல்வது மிக அதிகமான பலனை தரும். அப்படி குபேர யோகத்தை தரும் ஒரு நாளில் கிரிவலம் செல்வது குறித்தும் அதனால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் பற்றியும் பார்ப்போம். திருவண்ணாமலை கிரிவலம் என்பது விதியையே மாற்றி எழுதக்கூடிய சக்தி படைத்தது என்பது அனைவருக்கும் தெரியும். நினைத்தாலே முக்தியை தரக்கூடிய திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அடிக்கு 108 சிவலிங்கங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவை அனைத்தையும் நினைத்து வழிபட்டு வலம் வந்தால் அளவில்லாத பலன்களை பெறலாம். அதிலும் சில குறிப்பிட்ட நாட்களில் கிரிவலம் வந்தால் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையே மாற்றும் நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக திருவண்ணாமலை கிரிவலம் என்றால் பௌர்ணமி நாளில் செல்வது மட்டும்தான் பலருக்கு தெரியும். ஆனால் பௌர்ணமி மட்டுமல்ல, அமாவாசை, பிரதோஷம், சிவன் ராத்திரி, நாம் பிறந்த நட்சத்திரம் வரும் நாள் உள்ளிட்ட நாட்களிலும் கிரிவலம் வருவது அளவில்லாத நல்ல பலன்களையும் சிவபெருமானின் அருளையும் பெற்றுத்தரும். இப்படி செல்லும் கிரிவலம் நம்முடைய கர்ம வினைகளை அழித்து தலையெழுத்தையே மாற்றிவிடும் என்று சொல்லப்படுகிறது. நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவத்தின் ஒரு பகுதியும் நம்மை வந்து சேரும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இந்த பாவங்கள் மொத்தமாக சேரும்போது நமக்கு தீராத துன்பங்கள் பல ஏற்படும். அப்படி கர்ம வினைகளின் பலனாக வரும் கஷ்டங்களில் ஒன்றுதான் பண கஷ்டம். இதிலிருந்து விடுபட பல வழிபாடுகள் உள்ளன. அவற்றில் ஒன்றுதான் குபேர கிரிவலம். பிறந்த ஜாதகத்தில் கோடீஸ்வரர் ஆகும் யோகம் இல்லாவிட்டாலும் உங்களை கோடீஸ்வரர் ஆக்கும் ஆற்றல் மிக்கதுதான் இந்த குபேர கிரிவலம். ஒவ்வொரு தமிழ் வருடமும் கார்த்திகை மாதத்தில் வரும் சிவராத்திரி அன்று தேவலோகத்தில் இருந்து செல்வத்திற்கு அதிபதியான குபேரன் பூமிக்கு வருவதாக சொல்லப்படுகிறது. அப்படி வரும் அவர் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அஷ்டகங்களில் ஏழாவது லிங்கமான குபேர லிங்கத்திற்கு தின பிரதோஷ வேளையான மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை சிவ பூஜை செய்து வழிபடுவதாக ஐதீகம். அப்படி பூஜை செய்து முடித்த பிறகு இரவு 7 மணி அளவில் குபேரரே கிரிவலம் வந்து ஈசனை வழிபடுவதாக ஐதீகம். அப்படி குபேரன் கிரிவலம் செல்லும் நேரத்தில் நாமும் கிரிவலம் சென்றால் குபேரருடைய அருளும் அண்ணாமலையாரின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதனால் நாமும் நம்முடைய முன்னோர்களும் செய்த பாவங்கள் நீங்குவதுடன் நம்முடைய பண கஷ்டங்களும் தீரும். அதோடு நமக்கு மட்டுமின்றி நமக்கு பிறகு வரும் 7 தலைமுறையினரும் பண கஷ்டம் இல்லாமல் செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள் என சொல்லப்படுகிறது.